விருதுநகர் மாவட்டம் திருச்சுழியில் இன்று புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு தேமுதிக மாவட்ட செயலாளர் ராமர் பாண்டி அவர்கள் முன்னிலையில் பூமிநாதர் சிவாலயத்தில் சிறப்பு பூஜை மற்றும் அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட அமைப்பாளர் ஆசை தம்பி, வடக்கு ஒன்றிய செயலாளர் கருப்புசாமி முத்து வழிவிட்டான், தெற்கு ஒன்றிய செயலாளர் மாவட்ட பிரதிநிதி பாலகுரு, ஒன்றிய மாநில செயலாளர் சரோஜா மற்றும் தேமுதிக கட்சி நிர்வாகி தொண்டர்கள் கலந்து கொண்டு கேப்டன் விஜயகாந்த் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடினர்.
நாங்கள் விருதுநகர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக திருச்சுழி ஒன்றியத்தில் உள்ள பூமிநாதன் கோவில் வருஷம் வருஷம் கேப்டனுடைய பிறந்த நாளுக்கு அன்னதானம் போட்டு சிறப்பு பூஜை ஏற்பாடு செய்து வருஷம் வருஷம் செய்வோம்.
தினமுல்லை செய்திகளுக்காக ராமநாதபுரம் மாவட்ட செய்தியாளர் கார்த்திக். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.